இன்றைக்கி நம்ம சேமங்கிழங்கு ஃபுல்லாக மருந்தடிக்க போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட வந்து ஃபுல்லாக புழு இப்போ தான் பச்சை புழு ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் ஃபுல்லாக இப்போ ஸ்ப்ரேயிங் பண்ண போகிறோம். மருந்தெல்லாம் கலக்கியாச்சு, மருந்து கலக்கி வச்சுருக்கோம் பாருங்க. எக்கலஸு, ஸ்ப்ரிண்ட்டு, ஃபைவ் ஜி டானிக்கு கூட எம்எம்டின்னு மூணு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக நாளும் பவர் ஸ்ப்ரேயில் மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். இப்போ கிழங்கு என்னையோட ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு கணக்கு. லைட்டாக வந்து கருகல் இருக்குது, ஃபங்கல் இருக்குது. ஃபங்கலுக்கு சேர்த்து தான் ஸ்ப்ரிண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். எப்பயுமே இந்த பவர் ஸ்ப்ரே தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஏன்னா இதை ஃபுல்லாக நல்லா நினைக்கும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது, ரிசல்ட்டு நல்லா இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் வந்து நாலு டு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். மருந்து ரெண்டாயிரம் டேங்க் ஊற்றியாச்சு ஃபுல்லாக. வேறு சேமங்கள் நடவும் சரி, விதைக்கலாம்னாலும் சரி, இல்லை இதை பற்றின வேறு டீட்டெயில் எதுனாலும் சரி, மருந்தை பற்றி உரம் பற்றி எதுனாலும் ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. Thank you.